எனது அன்பு நேயர்களே வணக்கம். சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் எதுவானாலும் கோச்சார கிரகங்களின் அடிப்படையில தற்காலத்தில் பொருந்தி வரும்படியாக june 2024க்கு வழித்துணை என்று இந்த பதிவை தருகின்றேன். Guidance for June 2024. முதலில் பணம் வர வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அதிகப்படியான தன லாபத்திற்கான வாய்ப்புகளை இந்த 2024 june மாதம் தமிழ் வருடம் குரோதி வருடத்தில் வைகாசி மற்றும் ஆனி இந்த இரண்டிற்கும் உட்பட்டிருக்கக்கூடிய இந்த june மாதத்தில் நிச்சயமாக தன லாபத்திற்கான அற்புதமான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு சார்ந்த பணி அல்லது அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வேலையில இருப்பவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. எந்தவித முயற்சியும் நிச்சயமாக ஒரு நேர்மையின் பார்பட்டே இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால் அவ்வப்போது ஏதேனும் ஒரு சோம்பேறித்தனம் வந்து தொற்றிக்கொள்ளும். அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவந்து உங்களுடைய வேலையை செய்ய வேண்டும். ஆனால் இந்த மாதம் குறிப்பாக june 2024 சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவருவதற்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலே அற்புதமாய் அமர்ந்து வந்து நான்காம் பார்வையாக 12ஆம் இடமான துர்ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களை தூங்க விடாது செய்து அந்த வேலையை முடித்து அந்த வேலையில நற்பெயரை பெற வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். திடீரென்று தேவையற்ற பதற்றம் மனதிலே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. எது கூடாது என்றால் பதற்றம் என்பது கூடாது. அதேபோல் நாம் தான் உயர்வான விஷயம் செய்கிறோம், மற்றவர்கள் இல்லை என்ற மனநிலையையும் நீங்கள் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்போது வெற்றி நிச்சயம். சரி, நல்லது செய்யக்கூடிய யோகங்களை இந்த june 2024 மாதம் கிரகநிலைகள் தருகிறதா என்றால் நிச்சயமாக தருகிறது. முதலில் 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருப்பது, சூரியன் இருப்பது என்பது உங்களுடைய தொழிலில அற்புதமான வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாகனம் அல்லது இல்லம், வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது அல்லது வீட்டிலே ஏதேனும் ஒரு புதிதான ஒரு விஷயத்தை சேர்ப்பது, புதிய வாகனம் வாங்குவது போன்ற விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி அதை சாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது.
ஆனால் கோபப்பட்டு பேசாமல் இருக்க வேண்டும். அதனால் தான் சொன்னேன், எதையுமே சற்று பொறுமையாக நிதானத்தோடு செய்யும்போது வெற்றி என்பது இருக்கும். அடுத்து சனி பகவான் 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெறுவதன் காரணமாக சச யோகம் இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய சொல் மற்றவர்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக தென்படுகிறது. இருந்தாலும் செவ்வாயினுடைய உக்ர குணங்கள் உங்களை தாக்கும் போது, அதாவது ஏதேனும் ஒன்று படபடப்பாகவோ அல்லது வேகமாகவோ பேசினால் உங்களுடைய பேச்சு எடுபடாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே எதை சாதிக்க வேண்டும் என்றாலும் பொறுமையாக யோசித்து பேசி சாதிக்க வேண்டும். அதேபோல் வேறு யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அது சுக்கிரன் குரு இணைந்து அதனோடு கூட செவ்வாயும் இணையும் போது அப்படி ஒரு அற்புதம் என்பது இருக்கும். ஆகையினாலே இந்த கிரக நிலைகள் ஒன்றோடு ஒன்று இந்த கிரகங்கள் மிக அருகருகே இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய கையிருப்பு உயரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. இரண்டாம் அதிபதி அதோடு கூட ஐந்தாம் அதிபதி இவை இரண்டுமே இணைகிறது. அதாவது புதன் குரு இணைவு அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த இரண்டாம் அதிபதி தான் 11ஆம் இடத்து அதிபதி. ஆகையினாலே வரக்கூடிய லாபத்தை நீங்கள் சாதுரியமாக சேர்த்து வைக்க பழக வேண்டும். சிம்ம ராசிக்கு ஒரு சிக்கல் என்னவென்றால் சரியான கைடன்ஸ், ஒரு பெரியவர்களுடைய ஆதரவு, ஒரு நல்ல ஆசிரியருடைய ஆதரவு, அல்லது கணவன் மனைவியில யாரோனும் ஒருவர் சிம்மராசி அல்லாது வேறு ஒருவராக இருக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, தந்தையினுடைய வழிநடத்தல், இதன் மூலமாக இருக்கும்போது தனத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், ஐந்தாம் இடத்து அதிபதி குரு பகவான், அவரேதான் அஷ்டம நிலைக்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆக பணபர ஸ்தானங்களிலே குரு இரண்டு நிலைகளை வகிக்கிறது. ஒன்று பணத்தை தர, இன்னும் ஒன்று அதை எப்படியோ செலவுக்கு அல்லது ஏதேனும் ஒரு வீண் விரை செலவுக்கு கொண்டு செல்வதற்கு அமைப்பையும் உங்களுடைய இயற்கை சுபாவ ராசி கட்டமே தருகிறது. அதேபோல் வரக்கூடிய பணத்தை கையிருப்பாக மாற்றக்கூடிய அமைப்பையும் புதன் தருகிறது. ஆகையினாலே உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி செலவழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நினைப்பிலிருந்து வெளிவந்து வெற்றிக்காக 11ஆம் இடத்திற்கான பலன்களையும் இரண்டாம் இடத்து பலன்களையும் ஒன்று கூட்டி தரக்கூடிய, அதாவது புதனும் குருவும் அதோடு கூட சூரியன் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நினைத்தால் என்றால் பெரியவர்களுடைய பேச்சு மற்றும் உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தி பொறுமையாக இருந்து சேமிக்க பழகினால் கையிருப்பு கூடும். இரண்டாம் இடத்திலே கேது ஞானகாரகன் அமர்ந்திருக்கிறார். எந்த அளவிற்கு கையிலே தனத்தை சேர்த்து வைக்க வேண்டுமோ சேர்த்து வைக்க வேண்டும்.
மே 1, 2024 முன்பாக தேவையற்ற வீண்விரைய செலவுகள் வந்திருக்கலாம், சில நஷ்டங்கள் வந்திருக்கலாம், எதிர்பாராத சில நிகழ்வுகள் மூலமாக திடீர் செலவுகள் வந்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் சுபத்துவத்தை தரக்கூடிய குருவினுடைய பார்வை இரண்டாம் இடம் பெறுகிறது. ஆகையினாலே பணம் சேர்த்து வைக்க அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது மிக அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் சேர்த்து வைக்க துவங்க வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய காலம் அதிலே செலவு செய்வதற்கான பல வாய்ப்புகளை சனி பகவான் தருவார். திருக்கணித அடிப்படையிலே பார்க்கும்போது 2025 மார்ச், வாக்கியப்படி பார்க்கும்போது 6/3/2026, இந்த இரண்டு தினங்கள் எப்படியோ பார்த்தாலும் 2025 அந்த மார்ச்சுக்கு பின்பு அஷ்டமச்சனி காலமாக இருக்கும். அஷ்டமச்சனி குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் சென்று உங்களுக்கு மிகப்பெரிய அப்படியெல்லாம் சோதனை தரப்போவதில்லை. இருந்தாலும் கூட திருமண பந்தத்தின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த செலவுகள், குழந்தைகளின் மூலமாக ஏற்படக்கூடிய செலவுகள், உடல்நல பிரச்சனைகள் மூலமாக ஏற்படக்கூடிய செலவுகள் என்று ஏதேனும் ஒரு வகையிலே செலவுகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால்தான் சொல்கின்றேன், தொடர்ந்து பதிவுகளை நீங்கள் பார்க்கும்போது, கேட்கும் போது, சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருக்கும் போது அவ்வப்போது தரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். இது போன்று முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து அறிந்து வைத்துக் கொள்ளலாம். எந்த அளவிற்கு கையிருப்பை உயர்த்த முடியுமோ அதை இப்போது முதல் உயர்த்தி கொண்டு வர வேண்டும். எந்த அளவிற்கு கடன்களை அடைக்க வாய்ப்பு ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு கடன்களை எல்லாம் அடைத்து குறைத்து கொண்டு வர வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இதுதான் கைடன்ஸ், இதுதான் வழித்துணை. இதை நீங்கள் பின்பற்றும் போது நிச்சயம் வாழ்க்கையிலே வளம் பெறலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வைக்க வேண்டும். எந்த வயதினரானாலும் வெளியே இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் பணம் கொடுத்து வாங்குகிறேன் என்று எதை வாங்குகிறீர்களோ அதில்தான் இப்போது விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறது என்று பல செய்திகள் வருகிறது. அது பலரை தாக்குமோ தாக்காதோ, ஆனால் வரக்கூடிய அந்த காலகட்டம் என்பது அஷ்டமச்சனி காலம். அது நீங்கள் கவனத்திலே வைத்து செயல்படுங்கள். இப்போதிலிருந்து தொடர்ந்து ஒரு உடற்பயிற்சி, உள்ள நலம் உடல் நலம் இவை இரண்டும் ஒன்றாக இணைந்து அற்புதமாய் இருந்தால்தான் வாழ்க்கையிலே உயர்வு என்பதை அடைய முடியும். பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இது நாள் வரை நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களிலிருந்து ஒரு விடிவை ஏற்படுத்தக்கூடிய மாசமாக இது இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து. அடுத்த பதிவிலே சிம்ம ராசிக்கான june பொது பலனும் எவையெல்லாம் அனுகூலமான நாட்கள், சந்திராஷ்டம நாட்களை பற்றி பதிவை உங்களுக்கு தொடர்ந்து தருகின்றேன். நன்றி.